காணவே ஓடி வந்தேன், உன்னை காணவே ஓடி வந்தேன். பொன்னை நிகர்த்த மேனி கோடி சூரியராய் ஜொலிக்க காணவே ஓடி வந்தேன், உன்னை காணவே ஓடி வந்தேன். புன்னகை பார்த்திருந்தேன் உந்தன் பூமுகம் பார்த்திருந்தேன், புன்னகை பார்த்திருந்தேன் உந்தன் பூமுகம் பார்த்திருந்தேன், என்னை மறந்திருந்தேன் உன்னை ஏற்றி மகிழ்ந்திருந்தேன், என்னை மறந்திருந்தேன் உன்னை ஏற்றி மகிழ்ந்திருந்தேன். காணவே ஓடி வந்தேன், உன்னை காணவே ஓடி வந்தேன். மலர்முகம் பார்த்திருந்தேன், மலர்முகம் பார்த்திருந்தேன், முழு மதிமுகம் பார்த்திருந்தேன், மலர்முகம் பார்த்திருந்தேன், முழு மதிமுகம் பார்த்திருந்தேன், கனவினில் ஆழ்ந்திருந்தேன் உந்தன் நினைவினில் தோய்ந்திருந்தேன், கனவினில் ஆழ்ந்திருந்தேன் உந்தன் நினைவினில் தோய்ந்திருந்தேன். காணவே ஓடி வந்தேன், உன்னை காணவே ஓடி வந்தேன். பண்கள் பல பாடி, பண்கள் பல பாடி தினம் போற்றி துதிக்கின்றேன், பண்கள் பல பாடி தினம் போற்றி துதிக்கின்றேன். கண்கள் திறவாயோ அம்மா, அம்மா, கண்கள் திறவாயோ அம்மா, அம்மா, கருணை செய்வாயோ அம்மா, கண்கள் திறவாயோ அம்மா, கருணை செய்வாயோ அம்மா. காணவே ஓடி வந்தேன். புவியமாகுகின்ற ஏழு புவனத்தின் ஈஸ்வரியே, புவியமாகுகின்ற ஏழு புவனத்தின் ஈஸ்வரியே, என்னையும் ஆண்டு கொள்வாய் அம்மா, என்னையும் ஆண்டு கொள்வாய் அம்மா, இன்னும் தாமதம் ஏன் அம்மா, என்னையும் ஆண்டு கொள்வாய், இன்னும் தாமதம் ஏன் அம்மா. காணவே ஓடி வந்தேன், உன்னை காணவே ஓடி வந்தேன். பொன்னை நிகழ்த்த மேனி கோடி சூரியராய் ஜொலிக்க காணவே ஓடி வந்தேன், உன்னை காணவே ஓடிவந்தேன். கண்ணை நிகழ்த்தவகை காணவே ஓடிவந்தேன் கண்ணை நிகழ்த்தவகை காணவே ஓடிவந்தேன் காணவே ஓடிவந்தேன் உன்னை காணவே ஓடிவந்தேன். ஆ.